நரி மற்றும் பச்சை திராட்சை. ஒரு அழகான காட்டில் நரிகண்ணன் வாழ்ந்தான். அவனுக்கு அதிக ஆசை இருந்தது, திராட்சை பழம் சாப்பிட வேண்டும் என்று. ஒரு நாள் அவன் நடக்கும்போது ஒரு மரத்தில் தொங்கும் பச்சை திராட்சையை பார்த்தான். அடடா, இதுல ஜூஸ் பண்ணி குடிச்சா சூப்பரா இருக்கும் என்றான் நரிகண்ணன். அவன் பாய்ந்தான். கடைசி கிளை சற்றும் அசையவில்லை. மீண்டும் பாய்ந்தான். கிளை மட்டுமே குலுங்கியது. பஹ், இது ஒரு பச்சை திராட்சை, இதை சாப்பிட்டால் புளிப்பாக இருக்கும் என்று கூறினான் நரிகண்ணன். ஆனால் உண்மை என்னன்னா, அவன் பாய்ந்ததால சோர்ந்துட்டான். அந்த நேரம் ஒரு சிறிய குரங்கு குட்டி வந்து மரம் ஏறி ஒரு திராட்சையை எடுத்துக் கொடுத்தது. நீ சும்மா சொன்னாலும் உனக்கு ஆசை இருக்குன்னு தெரியுது என்றான் குரங்கு. நரிகண்ணன் சிரித்தான். அடேய், நன்றி மச்சி, இனிமேல் புளிச்சா கூட உண்மை சொல்லுவேன். மோரல்: முடியாததுக்கு காரணம் கூறாதே, முயற்சி செய் அல்லது ஒப்புக்கொள்.